அன்பில் சிறந்த CTV நேயர்கள் அனைவருக்கும் களபம் செல்லத்தங்கையாவின் அன்பான வணக்கங்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இந்த பதிவு தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களுக்கான பதிவு. தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களுக்கு கட்சி, சின்னம், வேட்பாளரோட பேர், அவர் போட்டியிடுற தொகுதி, இந்த விவரங்களை மட்டும் எங்களுக்கு அனுப்பி வச்சா அந்த வேட்பாளருக்கான தேர்தல் பிரச்சார பாடல்களை கிராமிய இசையில் நாங்களே எழுதி இசையமைத்து பாடித் தருகிறோம். உதாரணமாக இப்போ என்னோடய பேர் செல்லத்தங்கையா, நான் ஒரு சுயேட்சை வேட்பாளராக மோதிரம்ங்கிற சின்னத்தில் நான் நிற்கிறேன்னா இந்த மாதிரி நாங்கள் கிராமிய இசையில் எழுதி பாடி உங்களுக்கு பாடலாக தருவோம்.
அன்பான வாக்காளரே அனைவருமே வாக்களிக்க வாங்க. அன்பான வாக்காளரே அனைவருமே வாக்களிக்க வாங்க. சில தங்கையா ஜெயிக்கணும்னு நீங்க மோதிரம் சின்னத்திலே ஓட்டு போட வாங்க. சில தங்கையா ஜெயிக்கணும்னு நீங்க மோதிரம் சின்னத்திலே ஓட்டு போட வாங்க.
இது மாதிரி உங்களுடைய சின்னம், நீங்கள் போட்டியிடுற தொகுதியோட பேர், வேட்பாளரோட பேர், இந்த விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா உங்களுக்கு கிராமிய இசையில் நாங்களே பாடலை எழுதி இசையமைத்து தேர்தல் பிரச்சார பாடல்களை தருகிறோம். கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களை அவங்க சொல்லுவாங்க.
மோதிரமன் சின்னத்திலே, மோதிரமன் சின்னத்திலே போட்டுருங்க ஒட்டுக்களை, நீங்க போட்டுருங்க ஒட்டுக்களை. மோதிரமன் சின்னத்திலே போட்டுருங்க ஒட்டுக்களை, நீங்க போட்டுருங்க ஒட்டுக்களை. செல்ல தங்கையாவுக்கு மோதிரம் சின்னத்திலே, செல்ல தங்கையாவுக்கு மோதிரம் சின்னத்திலே நீங்க ஜெயிக்கணும்னு போட்டுருங்க ஒட்டு மோதிரம் சின்னத்திலே, நீங்க ஜெயிக்கணும்னு போட்டுருங்க ஒட்டு மோதிரம் சின்னத்திலே.